என்ன டாக்டர் அம்மா, கூட்டாஞ்சோறு ஆக்க போறோம், நீங்க வரலையா?
கூட்டாஞ்சோரா? அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்னவா, எங்க ஊர் காவல் தெய்வத்துக்கு வருஷா வருஷம் நாங்க பண்ற பூசை.
ஆமா,
இங்க பாருங்க, ஒருத்தர் சக்தி, ஒருத்தர் விறகு, ஒருத்தர் அரிசி, ஒருத்தர் மிளகா, ஒருத்தர் வாழை இலை, இன்னொருத்தர் ஆடு, இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு பொருளா கொண்டாந்து ஒரே ஓலை ஒரே விருந்தா வைக்கிறது. காவல் தெய்வத்துக்கு காட்டிட்டு நாங்க எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுறோம்.
இது சாதாரண பூசை இல்லம்மா. சாதி நாலஞ்சவங்க, சண்டை சச்சரவால பிஞ்சவங்க, சம்மதம் இருந்தும் விலகி இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷமா சந்திச்சுக்கிற திருவிழா அம்மா இது. நீங்க வரீங்களா? ஆ, நானும் வரேன்.
அப்ப அடிங்கடா. என்ன சிலையா இவ்வளவு நேரம் கழிச்சு வர்ற?
நான் வந்துகிட்டே இருக்கேன், நீங்க முந்திட்டீங்க.
ஒரு அவசரம் தான்.
அடடே, டாக்டர் அம்மா கூட வந்திருக்காங்களே.
சம்மதம் இருந்தும் விலகி இருக்கிறவங்க சந்தோஷமா சந்திச்சுக்கிற திருவிழாவாமே.
அப்ப நான் சந்திச்சுக்கிறேன்.
இல்ல, அவங்க உங்க பக்கம் கொண்டாந்து வச்சுட்டீங்களா? சரியா வைங்க. அவங்க உங்க வேலையை பாருங்க, நடக்கட்டும்.
இது ஏன் பங்குங்க?
வச்சுட்டு வச்சுட்டு வேலையை பாருங்க. ஆமா,
என்னடா இது?
உடும்புங்க, உடும்பு கறி எலும்பு வளர்ச்சிக்கு நல்லதுங்க.
அப்படியா? அப்ப சரி, முதல்ல இந்த உடும்பு கறியை நீயே சாப்பிடு. உனக்கு தான் நான் எலும்பு வளர்ச்சி தேவை. என்னடா பண்ணப்பா?
சிரிச்சாங்க.
பாத்து சிரிடா, சட்டை நனையுது. என்ன டாக்டர் அம்மா வெறங்கையோட வந்திருக்கீங்க? ஓசிலேயே சாப்பிடலான்னு பாத்தீங்களா? ஊர் வழக்கம் என்னன்னு தெரியுமில்ல?
அப்போ இவரும் ஓசிதானா?
காட்டி குடுத்துருவீங்களே.
அவசரத்துல வந்துட்டேன், ஒண்ணும் கொண்டு வரல.
ரெண்டு பேரும் ஆத்துல இறங்குங்க, மீனை பிடிங்க, பங்கு பங்கு சரியா போயிடும்.
அப்ப வாங்க குடிப்போம்.
நல்லாவே எப்படிங்க மீனை என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அவங்க வேலையை நடத்துங்க. ஆகட்டும், வலையை ஏத்துங்க, அரிசி அரிங்க, காய்கறியை நறுக்குங்க.
தன்னானே.
ஆமா, மீன் பிடிக்கணும்னா வலை வேணுமே.
துணி இருந்தா போதும். உங்க முந்தானே கொடுங்களேன்.
உங்க வேட்டி கொடுங்க.
ஒண்ணு தெரியுமா, வேட்டில எல்லாம் மீன் அம்பிடாது, முந்தானையில தான் நிறைய அம்பிடும். ஆனா ஒண்ணு, எல்லாம் ஆம்பளை மீனா அம்பிடும். பரவாயில்ல, இறங்குங்க.
ஐயோ, ஒண்ணுமே இல்லையே.
மீன் இருக்கு, ரெண்டு கெண்ட மீன்.
எங்க?
உங்க கண்ணுக்குள்ள.
கவிதை பாடினது போதும், மீனை பிடிங்க. ஐயா, மீனு மீனு.
ஆமா, கொசுறு எடுத்து கரையில போடுங்க. சின்ன மீனாவே இருக்கு, பெரிய மீனா வேணும்னா பாறைக்குள்ள இருக்கும், உட்கார்ந்து பிடிப்போம் வாங்க. மீன் கிடைச்சிட்டு, மீன் உழுவ மீன் பளபளன்னு இருக்கு.
அப்படியா?
இன்னொரு மீன் பளபளா பளபளன்னு இருக்கு.
அப்படியா? எங்கங்க?
இந்த பாருங்க.
புரியுதா? குடிக்க வேண்டியதை புடிக்காம குடிங்க.
குடிக்கிறேங்க.
குறவை குறவை, சின்ன வெறா குட்டி. குடிச்சது போதும் வாங்க. குடிச்சது போதும்னு சொன்னேன்ல.
சாமி, ஊர் ஜனங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்கியிருக்கோம். குத்தம் குறைந்தா மன்னிச்சுக்கணும். ஜாதி மத பேதம் இல்லாம சமபந்தியில உக்காந்துருக்கோம். சந்தோஷமா ஏத்துக்கணும்.
விருந்தாளிக நாங்க இருக்க உங்களுக்கு என்னடா விருந்து?
புனிதமான விருந்து, இதுல பாவிகளுக்கு இடமில்லை.
நீங்க தெரியாது ஆக போறேனே.
உயிர்த்தவ உனக்கு தாய் மாதிரிடா. பேசாம என் பின்னால வா. ம்.
என்ன சரியான இடத்துல தான் உட்கார வைக்கணும்.
என்ன சொல்றீங்க?
இந்த இடத்துல தானே நீங்க நோயாளிகளை உட்கார வைப்பீங்க. எனக்கும்
உங்களுக்கு என்ன?
என் கார் முள்ளு குத்துனப்போ புண்பட்ட இடத்த தொடர்றது உங்க கடமைன்னு சொன்னீங்க. இன்னைக்கு மனசுல புண்பட்டிருக்கு, தொடுவீங்களா? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு பெண் பாக்குறது ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு நான் எடுத்துக்கலாமா?
இல்ல,
என்ன இல்லைங்கிறீங்க?
நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஏன் நினைச்ச பொண்ணு கிட்ட சம்மதம் கேட்டு வரதா எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேன். உங்ககிட்ட கேட்கிறேன், வாய் விட்டு சொல்ல வைக்கப்படுற விவகாரம் தான் இது. உங்க சத்துக்கு ஒரு அடையாளம் வைப்பேன். இங்க மல்லிகை பூ வைக்கிறேன், இங்க கனகாமரம் வைக்கிறேன். உங்களுக்கு சம்மதம்னா மல்லிகை பூ இடுங்க, அது இல்லைன்னா கனகாமரம் இடுங்க.
நீங்க சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். சம்மதங்கிறதுக்கு மன்னிப்பு இல்லைங்கிறதுக்கு தான் கனகாம்பரம். எங்க இன்னொரு தடவை இருங்க. அப்படின்னா உங்க நெஞ்சில நான் இல்லையா?